ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. மூன்று. வீரமாகேந்திர காண்டம். அதில் ஏழு. ஹேமகூடத்தில் திருமுருகன். தன் தம்பியிடமிருந்து வந்த இதமான வார்த்தைகளைக் கேட்டதும் சூரபத்மன் அளவு கடந்த ஆனந்தம் கொண்டு, என் அருமை தம்பியே, என் மனதை துருவி பார்த்து தெரிந்து கொள்வதற்காகவே நீ அம்மாதிரி வார்த்தைகளை கூறி என்னை பரீட்சித்து விட்டாய். உண்மையில் உன் மனம் எனக்கு தெரியாதா என்ன? ஆனால் ஒரு சிறுவனை கருதி நீ போரிடப் புறப்பட்டுச் செல்வது அவ்வளவு சரியென்று எனக்கு தோன்றவில்லை. ஒரு கால் அவசியம் நேரிட்டால் நான் உனக்கு சொல்லி அனுப்புகிறேன். அதனால் நீ இப்போது உன் மாளிகைக்குச் சென்று தங்கியிரு என்று கூறி அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். அதன் பிறகு சூரபத்மனும் சகல அசுர வீரர்களும் புடைசூழ தன் அந்தப்புரத்திற்குச் சென்று தங்கியிருந்தான். அன்றைய இரவு பொழுதும் செவ்வனே கழிந்தது. திருச்செந்தூரில் நவரத்தின மயமான சிங்காதனத்தில் மேல் வீற்றிருக்கும் திருமுருகன் தம் தூதனான வீரபாகுவை நோக்கி, வீரனே, போரில் நிமித்தம் விரைவில் ரதத்தை எடுத்துக்கொண்டு வா என்று கட்டளையிட்டார். கந்தன் கட்டளையை வீரபாகு வாயு தேவனிடம் தெரிவிக்க, வாயு தேவனும் ஒரு நொடி பொழுதில் ரதத்தை ஓட்டி வந்து முருகப்பெருமானின் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தினான். ரதத்தில் ஏறி அமர்ந்து கொண்ட முருகர் தம்மை புடை சூழ்ந்திருந்த விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்களையும் அவரவர்களுடைய வாகனங்களில் ஏறியமர்ந்து கொள்ளும்படியாக பணித்தார். அவ்வாறே பிரம்மதேவன் தம் வாகனமாகிய அன்னத்தின் மீதும், மகாவிஷ்ணு கருடனின் மீதும், தேவேந்திரன் விமானத்தின் மீதும் ஏறியமர்ந்து கொண்டார்கள். அவர்களைச் சுற்றிலும் திரண்டிருந்த இரண்டாயிரம் வாகினி பூத சேனைகளும் போர்க்களத்தை நோக்கி விரைந்து புறப்பட்டன. அச்சமயத்தில் தேவ துந்துபிகள், ஜால்லரி, காகலம், மட்டு, டிண்டிமம், படகம், விபஞ்சி, பரிவாதினி, வல்லகி, ருத்ரம், சங்கம், கொம்பு, சின்னம் ஆகிய வாத்தியங்கள் அனைத்தும் பேரொலிகளாக எழும்பி இன்னிசை முழக்கமிட்டன.
ஸ்வர சுத்தமும் தாளக்கட்டும் தவறாத இனிய குரலையுடைய கின்னரர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், உரகர்கள் ஆகியோர் அனைவரும் தேவசேனாபதியான முருகப்பெருமானின் அற்புத சரித்திரத்தை பாட்டுகளாக விவரித்து பாடினார்கள். கற்பகத் தருக்களிலிருந்து மலர்கள் இடைவிடாமல் அங்கு பொழிந்தன. நாரதர், தும்புரு ஆகிய முனிவர்களும் சிவபாலனின் அருகில் நின்று கொண்டு அவருடைய அருமை பெருமைகளை குறித்து பாடி மகிழ்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் பெருத்த ஆரவாரத்தோடும் அட்டகாசத்தோடும் கடற்கரையை வந்தடைந்தார்கள். அப்போது தேர், குதிரை, சைனியம் ஆகியவற்றின் கால்களால் கிளப்பப்பட்ட புழுதிப்படலம் சகல இடங்களிலும் பரவிச் சென்று கடல் நீரில் விழுந்து அதை சேறாக குழம்பச் செய்துவிட்டது. அந்த சேற்று நீரில் சைனியங்கள் தொடர்ந்து நடந்து சென்றதால் அது காய்ந்து அதிலிருந்து மறுபடியும் புழுதி கிளம்பி எழுந்தது. இவ்வாறு முருகப்பெருமானும் அவருடைய படைகளும் சமுத்திரத்தை தாண்டிச் சென்று வீரமகேந்திர பட்டினத்தின் வடக்கு திசை வாசற்புறத்தை அடைந்தார்கள். அப்போது பிரம்மா, விஷ்ணு ஆகிய இரு தேவர்களும் முருகப்பெருமானை வணங்கி நமஸ்கரித்து, பிரபுவே, தாங்கள் இந்த சூரபத்மனுடைய பட்டினத்திற்குள் புகுவது சரியல்ல. மகா பாபியான சூரபத்மனுடைய இந்த நகரத்திற்குள் தங்களைப் போன்ற புண்ணிய சீலர் அடியெடுத்து வைப்பதே தகாதது. ஆகையால் இந்த இடத்தில் இருந்தவாறே அந்த சூரபத்மன் இங்கு வரும்போது அவனோடு போரிட்டு கொள்வீராக என்று கூறினார்கள். அதற்கு சம்மதித்த முருகரும் தேவதச்சனாகிய விஸ்வகர்மாவைக் கொண்டு தமக்கென்று ஒரு பட்டினத்தை ஒரு வினாடி பொழுதிற்குள் நிர்மாணித்து தரும்படியாக கேட்டார். அவ்வாறே விஸ்வகர்மாவான மயனும் சிறந்ததான ஒரு நகரத்தை விரைவில் அமைத்து கொடுத்தான். பலவகையான மண்டபங்களைக் கொண்டும் அநேக கோபுரங்களோடு விளங்கியும் பலவித வினோதங்கள் நிரம்பியும் வரிசை வரிசையாக வீடுகள் நிரம்பியுள்ள அநேக வீதிகளைக் கொண்டும் காட்சியளித்த அந்த பட்டினத்தின் நடுவில் ஆறுமுகப் பெருமானின் அழகான மாளிகை கம்பீரமாக அமைந்திருக்கிறது. அந்த பட்டினம் முழுவதும் தங்கத்தினாலேயே அமைக்கப்பட்டிருந்ததால் அதற்கு ஹேமகூடம் என்ற பெயரும் ஏற்பட்டது.
அத்தகைய அதி அற்புதமான பட்டினத்தில் புகுந்த முருகர் தம் மாளிகை வாசலை அடைந்ததும் ரதத்திலிருந்து இறங்கி அதனுள்ளே சென்றார். தம்முடைய சேனாபதிகள் அனைவருக்கும் அவர் தனித்தனி விடுதிகளை ஏற்படுத்திக் கொடுத்தார். சேனாபதிகளாகிய சுப்ரன், மேகமாலி, ஸ்வேதசீர்ஷகரன், கபாலி, சத்திராங்கன், ஜ்வாலதாலு, வஜ்ரன், பீமன், உக்கிரன், உக்கிரேபன், பிப்லன், நந்திசேனன், பிரம்மஜன், பிரம்மசேனன், பத்மகன், கராளன், தண்டகன், பத்திரகன், பரிகநேமி, ஹூதவகன், புஷ்பதந்தன், ருத்ரன், அரஹரன், மதிஜித், கேதுமாலி, வக்திரன், பிரம்மகேசன், நீதிபதி, கலிங்கன், கோரகன், அச்சுதன், பலன், சாந்தன், சித்திரசேனன், பூரி, சுசீலன், மாஜயன், மானவன், சிம்மன், உத்திரசிம்மகன், உபதிஷ்டன், ஜயேசன், மத்தகன், மதங்கன், சண்டி, மகாதலன், சேதன், நீலபத்திரன், ஹுபாஹுகன், அண்டபரணசங்கன், காகபாதன், பிங்களன், சமயன், மாயன், நிகும்பன், கும்பன், சங்கன், பாலகன், வசீகன், சந்த்ருதாலு, ஹயக்ரீவன், அயுதாக்ஷன், சகஸ்ரபாகு, அனந்தன், வாமன், மங்களகேசன், சோமன், வஜ்ரமாலி, சண்டன், அச்சமுகன், சரபன், கிரந்தன், அந்தகன், கபந்தன், மேகவிஜயன், வித்ருமன், சாலிகன், பிருசன், தண்டன், வியாக்ரன், காலபரசன், தசமுகன், குமுதன், பானு, அத்திரி, அசுரகாலன், ஹரிகேசன், தனஞ்சயன், சுசிமுகன், அனலகேசன், சுவந்திரன், மத்தன், உன்மத்தன், நந்தி, மனோபவன், வாயுவேகன், சகஸ்ரபாக், பானுகம்பன், பதங்கன், சுத்தன், அநீகன், சீதன், அநாதன், சுமாலி, ஜுவாலகேசன் ஆகிய நூற்றி எட்டு பேர்களுக்கும் தனித்தனியான விடுதிகள் கொடுக்கப்பட்டன. அதன் பிறகு பிரம்மா, விஷ்ணு முதலான சகல தேவர்களாலும் லட்சத்தி ஒன்பது வீரர்களினாலும் சிரேஷ்டர்களான ஆறு முனிவர்களாலும் திவ்யமான ஸ்தோத்திரங்கள் துதிக்கப்பட்டன.
அந்த மந்திர முழக்கங்களிடையே முருகப்பெருமான் தம் மாளிகையினுள் புகுந்து அங்குள்ள திவ்ய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டார். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.